இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 கோட் பண்ணுது.
வெறும் 58,000.
வெறும் 58,000 ரூபா. நீங்கள் பைக் கூட வாங்க முடியாது அந்த ரேட்டுக்கு வண்டி. 2004 2 ஓனர் 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட். யாருமே தமிழ்நாட்டிலே தர முடியாது. எங்கே வேணும் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். வெறும் 88,000 கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் 98,000 கொடுத்துடலாம். மார்க்கெட்டில் வந்து 1.20 அந்த ரேட்டில் போகுது. இந்த வண்டிக்கு நம்ம 200 டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். 1,10,000 விலை கேட்குது, 200 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 98,000 கொடுத்துடலாம்.
வெறும் 98,000.
வெறும் 98,000 கொடுத்துடலாம் அந்த வண்டியை. ஒரு பைக் ரேட்டு தான். அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர். திருப்பூர்லேருந்து அவினாசி பஸ்ஸில் வந்தீங்கன்னா அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து 100 மீட்டர் உள்ள. அதே மாதிரி அவினாசிலேருந்து வந்தீங்கன்னா பூண்டியை தாண்டி அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் இருக்குது. பாருங்கள், நம்ம பாருங்க புது வண்டியில் இருக்குது, பார்த்துடலாம். பாருங்கள், BMW 2011 3 owner. வண்டி நம்பர் பாருங்கள், பேன்சி நம்பர் 3456. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். Top end model, diesel top end model வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
petrol டீசலா?
ஆட்டோமேட்டிக் சன்ரூப் மாடலு, சன்ரூப்பில் வந்துடும். X1. இந்த வண்டியை பாருங்கள், BMW தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம கொடுக்குறோம். 7 லட்ச ரூபாய் கோட் பண்ணுது. இந்த வண்டிக்கு 30,000 ரூபா டிஸ்கவுண்ட் போனஸாக கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். 2011 3 ஓனர். தமிழ்நாட்டிலே யாருமே தர மாட்டாங்க இந்த விலைக்கு. 8 லட்ச ரூபா நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம தான் கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் விசிட் பண்ணி பாருங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோ ஜிப்பு வண்டி 2002 சிங்கிள் ஓனர். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, 4 பவர் விண்டோ வந்துடும். டயர் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும்.
AC
AC power steering power window வந்துடும். சிங்கிள் ஓனரு, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட விலையை பார்த்தீங்கன்னா 98,000 கொடுத்துடலாம்.
வெறும் 98,000.
வெறும் 98,000 கொடுத்துடலாம் அந்த வண்டியை. ஒரு பைக் ரேட்டு தான். நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 2005 3 ஓனர், எஃப்சி கரண்ட்டு. வண்டி தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை பாருங்கள், 4 டயரும் வேறு கண்டிஷனில் இருக்கும். சீட்டு கவர்மெண்ட் கொஞ்சம் அழுக்காக இருக்கும், வேணா க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம்.
2005 3 owner, FC current, insurance மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கணும். சீட்டுக்கு ஒரு கொஞ்சம் இதாக இருக்குது, வேணாம் அழுக்கு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் 98,000 கொடுத்துடலாம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகா 2010, 2 ஓனரு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை பாருங்கள், ஏசி வர வண்டி, டீசல்.
பெட்ரோலா டீசலா? என்ன ஆப்ஷன் இருக்குது?
ஏசி மட்டும் வர டைப்னா, ஏசி வர டைப்,
ஏசி வர டைப். ஆ.
ஏசி வர டைப்பு. 2010, 2 ஓனரு. வண்டியை பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1.10 1.10 15 வரைக்கும் போது. இந்த வண்டிக்கு 20,000 டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம்.
ம். அப்போ விலை என்ன விலை?
1,10,000 சொல்லுது.
1,10,000 சொல்லுது.
அடுத்ததாக பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா செவர்லெட்டில் பார்க்கு 2009, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் இருக்குது. வேணும்னா போட்டு கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும்.
ம், சொல்லுங்கள்.
சீட்டு கவர் நல்லா இருக்கும் பாருங்கள்.
பவர் விண்டோ எல்லாம் working.
AC, power steering, power 4 power window working.
Okay, விலையை சொல்லுங்கள்.
ஆனால் எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்குது. அவங்க அப்போ அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா, பணம் கொடுத்தாங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இப்போ வண்டி மட்டும் வர சொல்கிறேன். வண்டியில் சின்ன சின்ன செலவு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து கொடுத்துடலாம். நேரில் வந்து சீட் பாருங்கள். வெறும் 98,000 தான் கேட்குறேன். இதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, நெக்ஸ்ட் பண்ணி தரேன். செலவு இது சரி பண்ணி நெக்ஸ்ட் பண்ணி தரேன்.
சொல்லுங்கள்.
நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் அடுத்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 800 2000 model, 4 owner, FC insurance current. FC 28 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். மாடல் தான் கம்மி. சீட்டு கவர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருப்பாங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டி ரன்னிங் கண்டிஷன்.
ரன்னிங் கண்டிஷன் வண்டி ஊட்டிலேருந்து இப்போ வந்த வண்டி தான். ஊட்டிக்காரங்க வண்டி தான், கஸ்டமர் வண்டி தான்.
ஆ.
இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 கோட் பண்ணுது.
வெறும் 58,000.
வெறும் 58,000. நீ பைக் கூட வாங்க முடியாது அந்த ரேட்டுக்கு வண்டி. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். மாடல் மட்டும் தான் 2000. ஆனால் பார்த்தீங்கன்னா வண்டி 2010 மாதிரி இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 2007, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை பாருங்கள், 2007, 3 ஓனர், எஃப்சி கரண்ட்டு,
2007. ஓகேங்களா?
ஒர்க்கிங் எல்லாமே ஒர்க்கிங்கண்ணா. 2007, 3 ஓனர், எஃப்சி கரண்ட்டு. வண்டியை பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து 1.20 அந்த ரேட்டில் போகுது. இந்த வண்டிக்கு நம்ம 20,000 டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். 1,10,000 விலை கேட்குது. 20,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா 800 2004, 2 ஓனரு, எஃப்சி 5 வருஷம் கரண்ட்டு, இப்போ தான் கரண்ட் பண்ணியிருக்கு.
கரண்டாக இருக்குது. ஆ.
இன்சூரன்ஸும் லைவ், ஒரு வருஷம் லைவ்.
வண்டி தெளிவாக இருக்கும்.
வண்டி தெளிவாக இருக்கும்.
எல்பிஜி டேங்க் என்டாஸோட
கேஸ்லேயும் ஓடும், பெட்ரோல்லையும் ஓடும்.
கேஸ்லையும் ஓடும், பெட்ரோலையும் ஓடும். 2004 2 ஓனர் 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு. யாருமே தமிழ்நாட்டிலே தர முடியாது. எங்கே வேணும் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். வெறும் 88,000 கொடுத்துடலாம்.
வெறும் 80.
வெறும் 88,000 கொடுத்துடலாம். நீ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1,10,000 1.8 போகுது. நம்ம வெறும் 88,000 கொடுத்துடலாம். வணக்கம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வண்டி இப்போ போட்டிருக்கோம். இந்த ரேட்டு பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் வாங்க. உங்களை எங்களால் என்ன முடியுமோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பண்ணித்தரேன். நானும் உங்களில் ஒருவன் தான். நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள், வந்து ஓட்டி பாருங்கள். வந்து பிடிச்சி ஒரு மெக்கானிக்கில் 2 மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பாருங்கள். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் விலையை பேசுங்க. பிக்சர் கிடையாது. ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு எங்களால் நான் கஸ்டமர் பேசி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுப்போம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அது கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேராக வந்துருங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. வணக்கம், நன்றி.